வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பூண்டில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்முடைய அன்றாட சமையலில் பூண்டு வந்து முக்கியமாக இடம்பெற்று கொண்டே தான் இருக்கும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் அப்படி நம்மளுடைய உடலுக்கு வேண்டிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை கொடுத்து பல்வேறு விதமான நோய்களை நமக்கு நீக்கக்கூடியது தான் பூண்டு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கொலஸ்ட்ரால் நீக்கியாக பூண்டு நமக்கு செயல்படுது. இதனால் இதயத்தையும் நமக்கு இது ஆரோக்கியமாக வைக்கும். ஸோ பூண்டு வந்து எப்பப்பெல்லாம் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கணும், இதன் மூலமாக அதனுடைய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன நோய்களை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்குது அப்படின்றத விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வாய் பற்கள் நலன் மேம்படுவதற்கு ஒட்டுமொத்த சுவாச புத்துணர்ச்சியை நீங்கள் பெறுவதற்கெல்லாம் பூண்டு உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா பூண்டு வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக், அதாவது உயர்தர கிருமி நாசினி வேதிப்பொருட்களை தனக்குள்ள அதிகம் கொண்டிருக்கு. அப்போ தினமும் பூண்டை வந்து நீங்கள் பச்சையாக 2 பல் பூண்டு சாப்பிடும் போதும் அல்லது உங்களுடைய உணவுகளை பூண்டு சமைத்து சாப்பிடும் போதும் வாய் துர்நாற்றம், பற்களில் சொத்தை ஏற்படுவது போன்ற பிரச்சனைகள் எதுவுமே உங்களுக்கு வந்து ஏற்படாது. ஈறுகளை ரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலமாக பற்கள் வலுவிழந்து போவது, பற்களில் மஞ்சள் கரையான அந்த பிளேக் படிவது, அதன் மூலம் கிருமி தொற்று ஏற்பட்டு ஒட்டுமொத்த வாய் ஆரோக்கியமும் பாதிக்கப்படுவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ ஒவ்வொரு நாளும் பூண்டு வந்து நீங்கள் நல்லா மென்று சாப்பிடும்போது பல்வலி, ஈறுகள் வீக்கம் போன்றவையெல்லாம் உங்களுக்கு வந்து நீங்கும். அந்த பூண்டு வந்து அதோடைய நச்சு கிருமிகள் வந்து உங்களுக்கு வந்து பூண்டு என்ன பண்ணணும்னா உங்களுடைய வாயில் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகளை அழிச்சிரும். பூண்டுடைய சாறு படும்போதே வாய் ஆரோக்கியம் உங்களுக்கு வந்து மேம்பட ஆரம்பிக்கும், கிருமிகள் வந்து அழிக்கப்படும். கண்கள் நலம் பெறுவதற்கு பூண்டு உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நமது முகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான உறுப்புகளில் ஒன்றானது கண்கள். இந்த கண்கள் மட்டும் நமக்கு வந்து கரெக்டான லெவலில் பார்வை வந்து கூர்மையாக இருக்க வேண்டியது அவசியம். அப்போ தான் நம்ம ஒரு எந்த வேலையுமே செய்கிறதுக்கு, ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு, வர்றதுக்கு, படிக்கிறதுக்கெல்லாம் கண் பார்வை திறனானது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனால் இன்றைய காலத்தில் நிறைய பேருக்கு வந்து கண்கள் சார்ந்த குறைபாடு வந்து ஏற்படுது. இதுக்கு காரணம், முதல் காரணம் அவங்க ஊட்டச்சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கிறாங்க. கண்களுக்கு போதுமான அளவுக்கு ஊட்டச்சத்துக்களை அவங்க கொடுக்கறதில்ல, சரியான அளவுக்கு தண்ணீர் குடிக்கிறதில்ல, போதுமான நேரம் வந்து உறங்குவதில்லை. இதெல்லாமே கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறது, அதுவும் இரவு நேரங்களில் தொடர்ந்து ஃபோன்ஸ், லேப்டாப் யூஸ் பண்ணுறது. சில பேருக்கு வயதான காரணங்களால் கண் பார்வை வந்து குறைபாடு ஏற்படும். சில பேருக்கு சர்க்கரை நோயால் கண் பார்வை வந்து குறைபாடு ஏற்படும். சில பேருக்கு ஜெனட்டிக் ரீசன்ஸால் கண் பார்வை குறைபாடு ஏற்படும். ஸோ இந்த மாதிரி கண்கள் சார்ந்த பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்கள் வந்து பூண்டு அதிகம் தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ போன்ற பல்வேறு ஊட்டச்சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதெல்லாம் கிடைக்கும் பொழுது கண்களில் ஏற்படக்கூடிய கண் அழுத்த பிரச்சனை நீங்கி கண் பார்வை திறனை தெளிவாக்கிக் கொள்ளலாம். இதனால் கண்களில் இருக்கக்கூடிய அந்த கருவிழி அதனுடைய ஆற்றல் வந்து பூண்டில் இருக்கக்கூடிய ரசாயனங்கள் வந்து மேம்படுத்தும். அதன் மூலமாக கண் பார்வை வந்து கூர்மைப்படுத்தப்பட்டு கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்படும். ஸோ குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த நச்சுக்களை உங்களுடைய உடலிருந்து நீக்கிக் கொள்வதற்கெல்லாம் பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடலில் அதிகப்படியான நச்சுக்கிருமிகள் இருந்துச்சுன்னா அதன் மூலமாகவே நமக்கு பல்வேறு விதமான நோய்கள் வரும். புதுசு புதுசாகவும் நோய்கள் வந்து அட்டாக் ஆகிட்டே இருக்கும். நமக்கு இருக்கக்கூடிய நோய்களும் சாதாரணமாக குணப்படுத்தவே முடியாது. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது நீங்கள் பூண்டு வந்து அன்றாடம் தொடர்ந்து உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் தொழிற்சாலை, இந்த ஃபேக்ட்ரி எல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த மாசுக்கள் வந்து அதிகமாக பட்டுட்டே இருக்கும். இப்போ நீரில் மிதக்கக்கூடிய அந்த லெட்டு, பாதரசம், இன்னும் பேர் அந்த மாதிரி ரசாயனங்களை வந்து அவங்க நுகர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. உணவுகள்லையும் தண்ணீர்கள்லையும் அவங்களுக்கு அது வந்து ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த ரசாயனங்களுடைய கலவை இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட அந்த என்விரான்மெண்ட்டில் வசிக்கிறவங்கலாம் தினந்தோறும் அல்லது வாரத்தில் 3 முறையாவது தங்களுடைய உணவுகளை வந்து பூண்டு சேர்த்து சாப்பிட்டு வரும்போது உடலில் இருக்கக்கூடிய அந்த ரசாயனங்கள் காரணமாக அந்த உடலில் இந்த பூண்டில் இருக்கக்கூடிய ரசாயனங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்கிருமிகளுடைய தன்மையை வந்து முறித்து விடும். இதனால அந்த நச்சுக்கிருமிகளை நம்மளுடைய உடலில் வந்து தேங்க ஆரம்பிக்காது. நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கிக்கிட்டோம் அப்படின்னாலே பல்வேறு விதமான நோய்கள் நமக்கு இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். ஸோ அதுக்கு தான் நம்ம பூண்டு எடுத்துக்கொள்ளணும். புற்றுநோய் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். டயாசல்ஃபைடு, செலினியம் போன்ற வேதிப்பொருட்கள் வந்து பூண்டில் அதிகம் இருக்குது. இந்த 2 வேதிப்பொருட்களுமே புற்றுநோய் செல்களை மீண்டும் வளராமல் தடுக்க செய்யக்கூடிய ஆற்றலை கொண்டது. அப்போ புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் வந்து பூண்டு தொடர்ந்து சாப்பிடுவதன் மூலமாக அவங்களுடைய புற்றுநோயினுடைய தீவிரத்தன்மையை குறைத்து அவங்கள சிறிது சிறிதாக குணமடைய வச்சுக்கலாம். ஸோ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல் பரவல் அது வந்து நமக்கு பரவாமல் முறையை தடுக்கிறதுக்கும், பரவிடக்கூடிய புற்றுநோய் செல்களை வந்து சிகிச்சை பெற்றதுக்கு அப்புறம் நம்ம வந்து அந்த கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த புற்றுநோய் செல்கள் உடல்லேருந்து நமக்கு வெளியேற்றப்படும். ஸோ பரவாமலும் தடுக்கலாம். அந்த நோயிலிருந்து நம்ம விடுபடுவதற்கு பூண்டு எடுத்துக்கலாம். நீரிழிவு பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நீரிழிவு அப்படின்ற அந்த சுகர் ப்ராப்ளம், சர்க்கரை வியாதியால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட அளவில் பூண்டு சாப்பிட்டு வரணும். அந்த குறிப்பிட்ட அளவு என்ன அப்படின்னா உணவுகளில் சமைத்து சாப்பிடக்கூடிய அதே அளவு தான். அதே போல் காலையில் இரண்டு பல் பூண்டுகளை வெறும் வயிற்றில் நீங்கள் சாப்பிடும் போது கூட உடலில் ஓடக்கூடிய அந்த ரத்தத்தில் குளுக்கோஸினுடைய அளவு வந்து கண்ட்ரோலில் வர ஆரம்பிச்சிடும். அதனால் நீரிழிவு வந்து இன்னும் தீவிரமாக முதல்ல ஸ்டாப் ஆகிடும். இப்போ வாழ்நாள் முழுவதுமாகவே சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்கலாம் பூண்டு அடிக்கடி சராசரியாக தங்களுடைய உணவுகளை சேர்த்துட்டு வரும்போது அவங்களுடைய உடல் நலத்தை மேலும் சீர்கெடாமல் பூண்டு பாதுகாக்கும். அவங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவுகளை பூண்டுகளில் இருக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்றத மருத்துவ நிபுணர்கள் தங்களுடைய ஆய்வுகளின் மூலமாக வெளிப்படுத்துகிறாங்க. ஸோ சுகர் ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதன் மூலமாக நீங்கள் வந்து அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடணும்னா தொடர்ந்து பூண்டு எடுத்துட்டு வாங்க. ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கட்டுப்படுத்தப்பட்டு சுகர் ப்ராப்ளத்திலிருந்து நீங்கள் ஒட்டுமொத்தமாக விடுபட்டலாம். வயிறு ஆரோக்கியம் மேம்படுவதற்கு, செரிமான மண்டலம்லாம் நன்றாக இயங்குவதற்கு பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். குறிப்பாக அந்த வாயு தொல்லையிலிருந்து விடுபடுவதற்கெல்லாம் பூண்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா பூண்டு வந்து கிருமி நாசினி வேதிப்பொருட்களை அதிகம் கொண்டிருக்கு. இந்த வயிற்றில் குடல்களில் வந்து பூச்சி தொந்தரவுகள் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து குடல் பூச்சிகள் தொந்தரவுகளால் அவதிப்படுபவர்கள் கூட பூண்டு அதிகம் சாப்பிட்டு வரணும். அதனால் அந்த குடல் பூச்சி தொந்தரவுகள் விடுபட்டலாம். உடலில் வாதத்தன்மை அதிகரிக்கிறதால வயிற்றில் உண்டாகக்கூடிய வயிறு கோளாறுகளுக்குமே பூண்டு வந்து சிகிச்சை அளிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். உணவை வந்து கரெக்டாக செரிமானம் செய்ய உதவக்கூடிய அமிலங்களுடைய சமச்சீர் தன்மையை வந்து பாதுகாக்கிறதுக்கு பூண்டு ஹெல்ப் பண்ணும். சில பூண்டு பற்களை நீங்கள் நன்றாக இடித்து ஒரு ஸ்பூன் அளவு வாயில போட்டு சிறிது வெந்நீர், அதாவது சுடு தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குடிக்கும் போதே உங்களுக்கு இருக்கக்கூடிய வாயு கோளாறுகள், அஜீரணம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் நீங்க ஆரம்பிக்கும். இப்போ இந்த உணவுகள் செரிமானமாகாமல் கஷ்டப்படுறவங்க, அதுவும் இந்த 60 வயதிற்கு மேற்பட்டவர்கள்லாம் சாப்பிட்ட சாப்பாடு அவங்களோட நெஞ்சிலே நின்றுக்கும், கடுமையான நெஞ்செரிச்சல், அசிடிட்டி தொந்தரவுகள்லாம் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி நபர்கள்லாம் பூண்டு வந்து எடுத்துக்கொண்டு வெந்நீர் வந்து குடிக்கும் பொழுது அந்த பிரச்சனைகள் வந்து விடுபடலாம். அதே போல் பூண்டு வந்து செரிமானத்திற்கு ஹெல்ப் பண்ணி உணவை செரிக்க வைத்து உணவுகள் செரிமானமானதுக்கப்புறம் ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை குடல்கள் வந்து வெளியேற்றிடும். எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளுமே நமக்கு ஏற்படாது. சீரற்ற குடல் இயக்கமோ, கடுமையான மலச்சிக்கலோ, வயிற்று வலியோ, வாயு பிரச்சனையோ, வயிற்று பொறுமலோ எதுவுமே நமக்கு வந்து இருக்காது. எலும்புகள் வலுப்பெறுவதற்கு பூண்டு நம்மளுடைய உணவுகள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ ஒவ்வொரு மனிதனுக்குமே அவனுடைய உடலினுடைய எலும்புகள் வந்து வலுவாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆனால் ஒரு சிலருக்கு உடலில் வந்து சத்து குறைபாட்டாலும் வேறு சில காரணங்களாலும் எலும்புகள் வந்து வலுவிழந்து போகிறது, எலும்புகள் தேய்மானம் அடைவது போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள்லாம் கொஞ்ச காலத்திற்கு பூண்டு சேர்த்து செய்யப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை அதிகமாக சாப்பிட வேண்டியது நல்லது. ஸோ அது மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த எலும்புகள் வந்து வலுப்பெற ஆரம்பிக்கும். எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனைகளும் இருக்காது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு இந்த ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனைகளும் இல்லாமல் நீங்கள் பன்மடங்கு பலம் பெறுவதற்கெல்லாம், உங்களுடைய உடலை வலுப்படுத்திக் கொள்வதற்கெல்லாம் பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டும். முன்னாடியே சொன்ன மாதிரி பூண்டு வந்து இயற்கையாகவே கொலஸ்ட்ரால் நீக்கியாக செயல்படுகிறது. ஸோ பூண்டுடைய மிக முக்கியமான நன்மையே அந்த கொலஸ்ட்ராலை நீக்கிறது தான். உடலினுடைய மிக முக்கியமான உறுப்பான இதயம் வந்து பாதிக்கப்படும் பொழுது அந்த நபர் மீண்டும் இயல்பான வாழ்க்கையை தொடங்குறது அப்படின்றது சிரமப்பட வேண்டியிருக்கும். அதுக்கு வந்து அப்போ பூண்டு வந்து எப்படிப்பட்ட இதயம் சம்பந்தமான பிரச்சனையாக இருந்தாலும் அதை வந்து உங்களுக்கு வந்து தீர்த்துவிடும். வழக்கமாக பூண்டு சாப்பிடுபவர்களுக்கு இதய தசைகள் எப்போதுமே வலுவாக இருக்கும். ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகள் வந்து அகற்றப்பட்டுவிடும். அப்போ இயற்கையாகவே ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளை வந்து அகற்றிக்கொண்டு ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டத்தை இதயத்துக்கு சீரான அளவில் கொடுத்து மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான பிரச்சனைகளையும் வராமல் பூண்டு வந்து பாதுகாத்துக்கொள்ளும். அப்போ பார்த்தீங்கன்னா இதயத்திற்கு போகக்கூடிய ரத்த ஓட்டமும் சீராக இருக்குது, இதய துடிப்பும் சீராக இருக்கிறதுனால இதயம் வந்து நமக்கு பன்மடங்கு பலம் பெற ஆரம்பிக்கும். ரத்த அழுத்தம் பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு பூண்டு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நல்லா ஆரோக்கியமாக இருப்பவங்க கூட 40 வயது தொடும்போது அவங்களுக்கு பிபி அப்படின்ற அந்த ரத்த அழுத்தம் பிரச்சனை வந்து ஏற்படும். ஸோ இது எதனால் ஏற்படும்னா அவங்களுடைய நரம்புகளில் இறுக்கங்கள் தென்பட்டு அந்த நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் வந்து உடல் உறுப்புகளுக்கு போதுமான அளவுக்கு பாயாது. ஸோ அதுதான் நம்ம பிபி ப்ராப்ளம்னு சொல்லுவோம். பிபி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இதயத்திற்கு செல்ல வேண்டிய ரத்தம் கூட ஒழுங்காக போகாமல் மாரடைப்பெல்லாம் ஏற்படுறதுக்கு காரணங்கள் ஏற்படும். அப்போ நம்ம அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி பூண்டு எடுத்துக்கொள்ளணும். பூண்டில் அல்லிசின் அப்படின்ற வேதிப்பொருள்கள் இருக்குது. இது நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை உடல் உறுப்புகளுக்கு பாய்ச்சி பிபி லெவலை கண்ட்ரோல் வழியே வச்சிருக்கும். எனவே தினந்தோறும் சிறிதளவு நீங்கள் பூண்டு சமைக்கப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் சேர்த்துக்கிறது அந்த பிபி ப்ராப்ளத்திலிருந்து விடுபட வைத்து ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையுமே நீங்கள் மேம்படுத்திக் கொள்வதற்கு வழிவகை செய்யும். அதனால் பூண்டு இயற்கையாகவே நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வேதிப்பொருள் நிறைந்திருக்கக்கூடிய உணவு அப்படின்னு தான் சொல்லணும். அன்றாடம் சமையலில் உணவுகளில் பயன்படுத்திக்கோங்க பூண்டு. முடியும் அப்படின்னா காலையில் 2 பச்சை, அது பச்சையாக 2 பல் பூண்டுகள் எடுத்துக்கணும், நன்மைகளை பெறலாம். ஸோ அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.